இன்றைக்கி மசாலா வறுத்து அரைச்சி முட்டை உடச்சி ஊற்றி முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல சட்டியை அடுப்பில் வச்சு அதில் ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் பெருஞ்சீரகம், காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய், நான் இங்கே 4 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வறுக்கணும். தீயை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுக்கணும். கறியை விட்டுறக்கூடாது. நல்லா வறுபட்டதும் இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற விடணும். அடுத்து வதக்குறதுக்கு 15-20 போல் சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி எடுத்துருக்கிறேன். 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் அப்புறம் இந்த தக்காளியை சின்ன சின்னதாக வெட்டி போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சியையும் அப்புறம் ஒரு 5-6 பல் பூண்டையும் சின்ன சின்னதாக வெட்டி இது கூட போட்டு வதக்கியிருக்கேன். இது கூடவே வதக்குறதுக்கு இவ்வளோ தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காயை இது கூட போட்டு நல்லா வதக்கலாம். தேங்காயும் தக்காளி வெங்காயம் கூட நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வறுபட்டு கிடைக்கும்போது நம்ம இதை அப்படியே ஆற விட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றணும். நம்ம ஏற்கனவே ஆற வச்சுருந்த மசாலா எல்லாம் மிக்சி ஜாரில் எடுத்துக்கிட்டு அது கூடவே நம்ம இங்கே வதக்கி எடுத்து வச்சுருக்கிற தக்காளி வெங்காயத்தையும் இது கூட சேர்த்து அரைச்சி எடுக்க வேண்டியது தான். கொஞ்சம் ஆற விட்டு தான் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும், இல்லைன்னா ரொம்ப ஹீட் ஆயிரும். பாருங்கள், நம்ம அரைச்ச மசாலா எப்படி கிடச்சிருக்கு. அடுத்து சட்டியில் எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்சதும் 2 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வதங்கினதும் அது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி போட்டு வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து இந்த வெங்காயத்து கூட ஊற்றி நல்லா வதக்கி எடுக்கணும். மசாலா எண்ணெயில் நல்லா வதங்கி பச்சை வாசனை எல்லாம் போனதும் இது கூட ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் கணக்கு மல்லிப்பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விடணும். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பையும் இதில் சேர்த்துடலாம்.
மசாலா பச்சை வாசனை போய் கொஞ்சம் கொதித்து வரும்போது நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். மசாலா பச்சை வாசனையெல்லாம் போய் குழம்புல உப்பு காரம்லாம் சரியாகி நல்லா கொதித்து வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சை முட்டையை இதில் உடச்சி ஊற்றணும். நான் இன்றைக்கி 4 முட்டை எடுத்துருக்கிறேன். அதை இதில் உடச்சி ஊற்றிடலாம். Kulambu நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போதே நம்ம ஒவ்வொரு முட்டையாக இதில் உடச்சி ஊற்ற வேண்டியது தான். முட்டை நல்லா சின்ன சின்ன பீசஸாக வேணும்னா நல்லா கொஞ்சம் எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றுனதை நல்லா கொஞ்சம் கலக்கி விட்டுடலாம். இல்லை முட்டை கொஞ்சம் பெரிய பெரிய பீஸட்டாக அப்படியே முழுசாக இருக்கிற மாதிரியெல்லாம் வேணும்னா ரொம்ப கிளறாமல் கொஞ்ச நேரம் அப்படியே வேக விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த மசாலா கூட மிக்ஸ் பண்ணி விடுங்க. இல்லைன்னா ரொம்ப பொடிஞ்சிரும். முட்டை உடச்சி ஊற்றின பிறகு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்கலாம். 5 நிமிஷம் கழித்து மூடி திறந்து பார்த்தா முட்டை நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், மசாலா முட்டை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு கிரேவி பதம் வந்திருக்கு. இதே மாதிரி முட்டை கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக இருக்கணும்னா ரொம்ப கிளறாமல் அப்படியே கொதிக்க விட்டு இறக்க வேண்டியது தான். இல்லை முட்டை நல்லா பொடி பொடியாக இருந்தால் போதும்னா நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த முட்டை குழம்பு சப்பாத்திக்கு, ஆப்பத்துக்கு, சாதத்து கூடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அருமையான சுவையில் அரைச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெடி ஆகிட்டு. Thank you for வாட்சிங்.